Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட நண்பர்கிட்ட சபரிமலைக்கு மாலை போடணும், குருசாமி யாராவது தெரிந்தா சொல்லுன்னு மதுரையில் கேட்குறாரு. மதுரையில இருந்து அவர் ஃப்ரெண்டு, நமக்கு தெரிஞ்ச ஒரு பழைய ஒரு குருசாமி இருக்கிறாரு, ரொம்ப வருஷமா போட்டுக்கிட்டு இருக்காரு சபரிமலைக்கு, வாங்க நம்ம அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசி மாவட்டத்தில் அருகே உள்ள கடையநல்லூர், கடையநல்லூர் அருகே கிருஷ்ணாபுரம், அந்த ஊர்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒருவரை சந்திக்கிறார். கடையநல்லூர் பக்கத்துல திருநாவுக்கரசு என்கிற ஒரு துவக்கப்பள்ளி தாளாராக அங்கே பணிபுரியவர் தான். அவர் பேரு தம்புசாமி வாத்தியார். அவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குருசாமி. 1986ல தான் அந்த சம்பவம்லாம் நடக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவங்களை சந்திக்க போறாரு. மாலை போடுறோன்னு கேட்டவுடனே ஓகே போடலாம்பான்னு சொன்னோடனே, இந்த மாதிரி நடிகர் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னோடனே தம்புசாமி வாத்தியார் அவருக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்து, மாலை போடுறதுக்கு இந்த மாதிரி இப்படி பண்ணணும்பா, இந்த விஷயங்கள்லாம் நீ பண்ணு, அதுக்கு அடுத்து இங்கேருந்து நீ மாலை போட்டு போகிறதுனா முதல்ல இங்கேருந்து போகிற கன்னிச்சாமியா இங்கேயே நம்ம குரு பூஜையை வச்சுக்கணும்னு அங்கே இருந்து தான் விஜயகாந்த் அவர்கள் கெட்டு கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாரு. அந்த பள்ளியில் இருக்கும் திருநாவுக்கரசு துவக்க பள்ளியில் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஃபோட்டோலாம் இருக்குது. விஜயகாந்த் அவரோட ஃபோட்டோ 1986ல் எடுக்கப்பட்ட சில ஃபோட்டோக்கள். நினைவுகளை நமக்கு நினைக்கும் போது மிக சந்தோஷமாக தான் இருக்குது. அங்கே உள்ள அந்த வீட்டில் அவர் திருநாவுக்கரசு பள்ளியில் பணிபுரிந்த அந்த ஐயாவோட தம்புசாமி அவங்க குடும்பத்திலையும் நல்ல பழக்கம், அவங்க வீட்டுக்கு போகிறது வழக்கம். எப்போதுமே ஒரே அன்பாக பழகக்கூடிய ஒரு மனிதனாக தான் இருந்தார். அவருக்கு குருசாமியாக தெரிந்த தம்புசாமி வாத்தியாரை நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. 18 ஆண்டுகளாக மாலையிட்ட நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட ரசிகர்கள் காலில் விழுந்த காரணத்தினால் அங்கே போகிறதை நிறுத்திட்டார். அங்கேயும் போய் தானம் தர்மம் தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்வோம். பழைய நிகழ்வுகளை நினைக்கும் போது சந்தோஷம் தான்.